ஓம் மகா கணபதியை போற்றி. ஓம் நமசிவாய. எல்லோருக்கும் வணக்கம். சென்ற சில பதிவுகள்ல நம்ம நமசிவாய மந்திரத்தினுடைய பெருமையை பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு திருநாவுக்கரசர் அருளிய பாடல் இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிற எண்பத்தி ஏழாவது பாடல் பார்க்கலாம். அந்த பாடல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடல் எப்படி அவர் பாடினார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயம் அது. திருநாவுக்கரசருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். அவரை அவரோட அக்கா தான் வளர்க்குறாங்க, திலகவதி அம்மா. அந்த அம்மாவும் சிவபக்தை. இவர் சின்ன வயசுல சிவபெருமான் சைவத்திலிருந்து சமணத்துக்கு போயிடுறார். சமணத்து மேல நாட்டம் வந்து அங்க போயிடுறார். அங்க நல்ல உயர்ந்த நிலைக்கு அடைகிறார். அந்த அங்க அவருடைய பெயர் தர்மசேனர். ஆனா அக்காவுக்கு மன வருத்தம், அந்த அம்மா சிவபக்தை இல்லையா, ஆகையினால அந்த அம்மாவோட கனவுல போய் சிவபெருமான் கவலைப்படாதவன் அவரை நாங்க ஆட்கொள்வோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த திருநாவுக்கரசர் இவரோட முன்ன பிறவியில வாகீசர் என்று சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய சிவபக்தனா இருந்தார். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப என்ன பண்றார் சிவபெருமான், இவருக்கு சூளை நோய் கொடுத்தார். அந்த சூளை நோயை சமணர்களால சரி பண்ண முடியல. கடைசியா அவர் அக்கா கிட்ட வர்றார். அக்கா கிட்ட வந்த உடனே அக்கா ஃபுல்லா விபூதி எல்லாம் போட்டு கோவிலுக்கு கூட்டின்னு போறாங்க. கோவில்ல சிவனை நோக்கி பாட்டு பாடுறாரு. அந்த பாடலுக்கு உரிய சிவபெருமான் அவருடைய நோயெல்லாம் விளக்கிடுறார். அது மட்டும் இல்லாம அந்த பாட்டு அவ்வளவு பிரமாதமா இருந்தனால அவரை நாவுக்கரசர் அப்படிங்கிறார். நாவுக்கரசர், திருநாவுக்கரசர், சிவபெருமானே கொடுத்த பெயர் அப்படின்னா அவர் எவ்வளவு சிறந்தவர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல பின்னாடி காலத்துல திருஞான சம்பந்த மூர்த்தி அவர் அப்பாவா வணங்கி அப்பரேன்னு சொல்றார். ஆகவே அவருக்கு அப்பர்ன்ற ஒரு பெயர் வந்தது. அப்பர் பெயரும் திருநாவுக்கரசன்ற பெயரும் நல்லா நிலைத்து நின்று போச்சு. இவர் சமணத்திலிருந்து மறுபடியும் சைவத்துக்கு வந்ததுனால சமணத்துல இருக்கிறவங்களும் சமணத்துல இருக்கிற அந்த அரசனும் பயங்கர பொறாம நிறைய பிரச்சனைகள் கொடுக்குறாங்க. சுண்ணாம்பு கால்வாயில போட்டாங்க. அந்த சமயத்தில் ஒரு முக்கியமான பாடல் பாடுறார். மாசி வீணையும் மாலை மதியமும் வீசு தண்டனும் வீங்கில வெயிலும். அந்த பாடல் இந்த புத்தகத்துல கொடுத்திருக்கிறோம். இன்னொரு பதிவில் நம்ம பார்க்கலாம் அந்த பாடலை பத்தி. விஷம் வச்சு கொல்ல பார்த்தாங்க, யானை வச்சு மிதிக்க பார்த்தாங்க, இந்த மாதிரி நிறைய தொந்தரவுகள்லாம் கொடுக்குறாங்க. சிவனோட அருள்னால நல்லா பாதுகாப்பா வெளியே வந்துடுறாரு. அந்த மாதிரி என்ன பண்ணாங்க, கடைசியா பெரிய கல்லு வச்சு இவரை நிக்க அதுல உட்கார வச்சு கல்லு கயிறு போட்டு கட்டி கடல்ல போட்டாங்க. அந்த சமயத்தில் இவர் பாடிய பதிகம் நமசிவாய பதிகம். அதுல இருந்து ஒரு பாடத்தை நம்ம பார்க்க போறோம். அந்த பதிகத்தை பாடும்போது அந்த கல்லு படகு போல தண்ணியில மிதந்து கரையேறிச்சு. அந்த கரையேறிய இடம் பேரு திருப்பாதிரி புலியூர், கடலூர். அந்த கரை ஏறினதுனால அங்க இருக்கிற சிவபெருமானுக்கு பேரு கரையேற்று நாதன், அம்பாளுக்கு பெரிய நாயகின் பேரு. சிவபெருமானுக்கு அங்க இன்னொரு பேரும் இருக்கு, பாடலீஸ்வரர். அதெல்லாம் வேற கதை, அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப நான் பாடல பாடுறேன்னு கேளுங்க. சொற்றுணை வேதியன் சோதி வானவன், பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ, கற்றுணை பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சினோம், நற்றுணை ஆவது நமசிவாயவே. சொற்றுணை வேதியன், சொல் துணை, சொல்லை துணையாக கொண்டது வேதம். வேதத்தில் உள்ளவன் வேதமறை பொருள் வேதநாயகன் சொற்றுணை வேதியன். சோதி வானவன், சிவபெருமான் ஜோதி வடிவாயிருந்து நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கார்.
எல்லாருக்கும் தெரியும், திருவண்ணாமலையில விஷ்ணு பகவானுக்கும் பிரம்மாவுக்கும் இடையில போட்டி வந்து அங்க இவர் ஜோதி வடிவில் தோன்றி அவருடைய பிரச்சனையை சரி பண்ணி வச்சார். எல்லாருக்கும் தெரியும். ஆகவே நம்ம என்ன பண்றோம், கார்த்திகை மாசம் கிருத்திகைக்கு தீபம் பண்றோம், கார்த்திகை தீபம் அப்படி வச்சு வணங்குறோம் அவரை. அதான் சொற்றுணை வேதியன் சோதிவானவன். பொற்றுணை திருந்தடி, அவருடைய திருவடிகள் வந்து பொன் போல ஒளி வீசுது. பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதுழ, எப்படி அவரை வணங்கணுமா நம்ம? பொருந்த கைதுழ, கையை பொருத்தி வணங்கணும், மனசை பொருத்தி வணங்கணும். மனசை பொருத்தி அங்கிங்குமா அலைபாய விடாம ஒருநிலைப்படுத்தி ஒருமுகப்படுத்தி அன்போட கசிந்து அவரை வணங்கணும். அப்படி வணங்கினோம்னா நமக்கு என்ன லாபம்? கற்றுணை பூட்டி, கல்லை வச்சு கயிறை போட்டு கட்டி கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நல்ல துணையாவது நமசிவாயவே. அதாவது கல்லை வச்சு கடல்ல கட்டி போட்டு அந்த சமயத்தில் நமசிவாயத மந்திரம் சொன்ன அப்பர் பெருமானை எப்படி அழகா கரையுடன் சேர்த்துட்டாரோ அந்த மாதிரி அந்த மாதிரியான பெரிய பெரிய பிரச்சனைகள் நமக்கு இருந்தால் கூட நம்ம நமசிவாய மந்திரத்தை மனமுருகி சொன்னோம்னா நம்ம பிரச்சனையும் அதே போல சரி பண்ணிடுவாரு. எப்படி சூரியனை பார்த்த பனி போயிடுமோ அந்த மாதிரி நம்மளோட பிரச்சனைகளும் காணாம போயிடும். அந்த அளவுக்கு உயர்ந்த மந்திரம் நமசிவாய மந்திரம். அந்த மந்திரத்தை ஒரு நாளும் நம்ம மறக்கக்கூடாது. அன்றாடம் நமசிவாய மந்திரம் சொல்லணும். மறுபடியும் பாடல பாடுறேன் கேளுங்க. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டிவோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமசிவாயவே. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே ஈசனே என் அப்பனே போற்றி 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 போற்றி. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த கமெண்ட் செக்ஷன் இருக்கும், அதுல உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணீங்கன்னா எங்களுக்கும் இன்னும் எப்படி இதை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற அதுக்கு உதவியா இருக்கும். தயவுசெய்து பதிவு பண்ணுங்க. எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய.